ஓசூர் அருகே பதிமூன்று வயது பள்ளி மாணவன் ஏரியில் மூழ்கி உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பாகலூர் அருகே உள்ள ஏரியில் தனியார் பள்ளியில் படிக்கும் பதிமூன்று வயது மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழப்பு. இந்த நிலையில் இவர் யார் என்பது விசாரணையில் பாகலூர் அம்பேத்கர் நகர் பகுதியை சேர்ந்த பாண்டியன் மகன் மணிசங்கர் என்பதும் விவேகானந்தா தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இன்று அதிகாலையில் சுமார் பதினோரு மணி அளவில் இரண்டு நண்பர்களுடன் ஏரிக்கு மீன் பிடிக்க சென்றதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் மீன் பிடிக்க சென்ற போது தவறி ஏரியில் விழுந்ததாகவும் உடன் சென்ற இன்னொருவர் இவர் தண்ணீரில் மூழ்கிய போது அங்கிருந்து பயந்து போனதாகவும் உடனடியாக அம்பேத்கர் நகர் பகுதிக்கு சென்று தன்னுடைய நண்பர்களுடன் மணிசங்கர் ஏரியில் தவறி விழுந்து விட்டார் என நண்பர்களுடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மணிசங்கருடைய தாய் தனது மகன் காணவில்லை, மதியம் உணவிற்காக வருவான் என்பதும் தேடிக்கொண்டிருந்ததாகவும் தெரிய வந்தது. அப்போது தனது நண்பர்கள் அந்த தாயுடன் உனது மகன் ஏரியில் மீன்பிடிக்க சென்ற போது தவறி விழுந்ததாகவும் உடன் சென்ற நண்பர் எங்களுக்கு தெரிவித்தார் என்று தெரிவித்ததாகவும் உடனடியாக அங்கு இருந்த பொதுமக்கள் ஏரியில் சென்று பார்த்த பொழுது ஏரியில் மூழ்கி அவர் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தீயணைப்பு வாகனம் வரவழைத்து தீயணைப்பு காவலர்கள் வலைவீசி தேடி சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி மணிசங்கரை மீட்டனர். இந்த நிலையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் இறந்தவரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் எட்டாம் வகுப்பு படித்த மாணவன் உயிரிழந்தது அந்த பகுதியில் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.